நம்பிக்கை மனுஷன் பேர்ல இருப்பது. உங்களுக்கு முன்பாக நீங்கள் கர்த்தரை அனுப்பவில்லை, கர்த்தரை நம்பல. பல நேரங்களிலே இந்த மிஸ்டேக்கை ஆவிக்குரியவர்கள் கிறிஸ்தவர்கள் செய்கிறார்கள். உங்களுக்கு முன்னாடி யார் போறான்னு பாருங்க, யாரை அனுப்புறீங்கன்னு பாருங்க. இதுவரைக்கும் நடத்தி கொண்டு வந்த தேவன் இனிமேல் நடத்த மாட்டாரா? இதுவரைக்கும் தேவனை நம்பித்தானே எல்லாம் செஞ்சீங்க, இப்ப மட்டும் என்ன திடீர்னு ஞானம் வந்துருச்சு? எனக்கு பெரிய ஆச்சரியம் என்னன்னா, ஒண்ணும் இல்லாத காலத்துல எல்லாம் 100% கர்த்தரை நம்புறாங்க. ஆசீர்வாதம் வரும்போது இவங்களுக்கு அறிவு பொத்துக்கிட்டு வந்துருது. அப்ப நல்லா ஆலோசனை கொடுக்குறவங்க கொஞ்சம் பேர் வந்துருவாங்க. வந்து இப்படி பண்ணலாம், அப்படி பண்ணலாம், இதை செஞ்சா சரியா இருக்கும். ஏன்னா இவங்கெல்லாம் காசு இல்லாத போது, நீங்கள் ஒண்ணும் இல்லாத போது இவங்க கிட்டே வரமாட்டாங்க. இவங்க கிட்ட வந்து ஆலோசனை சொல்றது கூட ஆள் நீங்க தேடினா கூட கிடைக்காது. நீங்க கொஞ்சம் நல்லா ஆன உடனே 10 பேர் வந்துருவாங்க. அது சொந்தக்காரனா இருப்பான், நண்பர்களா இருப்பான். வந்து ஆலோசனை கொடுக்குறேங்கிற பேர்ல உங்களுக்கு துர்ச்செய்தியை பரப்பிட்டு போயிருவான். அதாவது டைரக்டா துர்ச்செய்தியும் சொல்லுவான். சில நேரத்துல என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, துர்ச்செய்தியை நற்செய்தி மாதிரி சொல்லுவாங்க. சில இடங்கள்ல கர்த்தர் உங்களை செய்ய சொல்வார், இந்த இடத்துல போ, இப்படி பண்ணு அப்படிம்பாரு. இவன் சொல்லுவான், வேண்டாம் பண்ணிடாதீங்க, அங்க போய் ஏங்க நீங்க இடம் வாங்குறீங்க, அந்த இடத்துல போய் யாராவது வாங்குவாங்களா, அது ஊருக்கு வெளியே, அது ஒரு பிரயோஜனம் இல்லை. கர்த்தர் சொல்வாரு, நீ போ, நான் செய்யறேன் பாரு. நம்ம போவோம், நம்ம போன பிறகு அந்த இடமே ஊராக மாறிவிடும். ஏன்னா ஃபியூச்சர் தெரிஞ்சது ஆண்டவர் தான். பாருங்களேன், நீங்க மனுஷனை முன்பாக அனுப்புறதுடைய விளைவு என்ன? பல நேரங்களிலே துர்ச்செய்தி பரப்புகிறார்கள். இந்த ஜனங்க கடைசியில வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட தேசத்துக்கு இந்த துர்ச்செய்தி சொன்னவனை நம்பினதுனால எவன் நம்புனானோ, மனுஷனை நம்பினாலோ அவன் எவனும் உள்ள போல பாருங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. மோசேக்கு ஏன் திடீர் அதை எனக்கு ரொம்ப ஆச்சரியம் என்னன்னா, மோசே சொல்வாரு, எனக்கு அது நலமாய்ப்பட்டது. மோசே எங்க இருந்திருக்காருன்னா எகிப்துல இருந்திருக்கிறாரு. அவர் எங்க இருந்திருக்காரு? பார்வோன் குமாரத்தின் மகனா இருந்திருக்கிறாரு. அவருக்கும் அரசியல் தெரியும், அவருக்கும் ஒரு நாட்டுடைய பிரச்சனை தெரியும். அப்ப அவர் நினைக்கிறாரு, ஓ, இந்த வேவுக்காரங்களை அனுப்பி நம்ம முன்னாடி பார்த்தா கொஞ்சம் நல்லதான் போல, எந்த வழியா உள்ள போலாம் சோதிச்சு பார்க்க, எனக்கு அது நலமாய்ப்பட்டது. பல நேரத்துல கூடுமானால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களையும் வஞ்சிக்கிற காரியம் இது. நம்ம காது கேட்கிற விஷயத்துல ஒரு முறை ஒரு நண்பர் எனக்கு ஒரு ஆலோசனை சொன்னார் ஊழியத்தின் பாதையில. அவர் வந்து சொன்னது வந்து நல்ல ஆலோசனை, இப்பவும் சொல்றேன், அருமையான ஆலோசனை. அவர் சொன்னது ஆலோசனை தவறான ஆலோசனை அல்ல. அவர் நல்ல ஆலோசனை சொல்லிட்டு அவர் புறப்பட்டு போறாரு. போன பிறகு ஆவியானவர் எனக்கு உணர்த்துறாரு, அவன் சொன்ன எதையுமே செய்யாதேன்னாரு. அந்த வார்த்தை ஆண்டவர் சொன்னார், அவன் சொன்ன எதையுமே செய்யாதேன்னாரு. அப்போ எனக்கு தோணுது, அவர் சொல்லிட்டு போயிருக்காரு நல்ல ஆலோசனை. அதாவது அவர் எதுக்கு ஆலோசனை சொல்லியிருக்கிறாருன்னா, மினிஸ்ட்ரிய அப்போ வந்து நான் சொல்ற ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி மினிஸ்ட்ரிய நல்லா எக்ஸ்பேண்ட் பண்ணி நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறதுக்கான சில ஆலோசனை. இதை நிறைய ஊழியக்காரங்க செஞ்சிருக்கிறாங்க, அவங்க மினிஸ்ட்ரி எல்லாம் எக்ஸ்பேண்ட் ஆயிருக்குது. சோ இவர் எனக்கு என்ன சொல்றாரு, இதே மாதிரி நீங்க செஞ்சு மேல வந்துடலான்ட்டு அந்த ஆலோசனை எல்லாம் வரிசையா சொல்றாரு. எனக்கு அது நலமாய்ப்படுறது. ஓ, நம்ம செய்வோம், பக்காவா வந்துடும், மினிஸ்ட்ரி நல்லா வளர்ந்துரும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆவியானவர் சொல்றாரு, அவன் சொல்ற எதையுமே செய்யாத, உன்னை எப்போ உயர்த்தணும்னு எனக்கு தெரியும், உன் ஊழியத்தை என்ன உயர்த்தணும்ன்றது எனக்கு தெரியும். அவர் சொன்ன எதையுமே நான் செய்யல, அன்னைக்கே மறந்துட்டேன், அப்படியே விட்டுட்டேன். ஆனால் ஒரு நாள் வந்தது, கர்த்தர் வேறு விதமாய் அவரே ஊழியத்தை விஸ்தாரமாக்க வல்லமை உள்ளவராக இருந்தார். அல்லேலூயா. கர்த்தர் உங்க வாழ்க்கையை உயர்த்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உங்களை எக்ஸ்பேண்ட் பண்ணுவார். அவருடைய ஆலோசனைக்கு தான் நீங்க காத்திருக்கணும். கானானுக்குள்ள பிரவேசிக்கிற யோர்தான் வரைக்கும், எகிப்துல இருந்து யோர்தானுக்கு வருகிற வரைக்கும் 40 வருஷம் நடத்தின தேவன் அடுத்த கானானுக்குள்ள நடத்த மாட்டாரா? யோர்தானை கிராஸ் பண்ணி போக விட மாட்டாரா? கானானுக்குள்ள போக வைக்க மாட்டாரா? திடீர்னு ஒரு ஆலோசனை, எல்லாம் பர்ஃபெக்டா இருப்பாங்க, எல்லாம் நடந்துட்டே இருக்கும். யாராவது ஒருத்தர் வருவாங்க, என்ன சார் நீங்க இத்தனை வருஷமா இதுலயே இருக்கிறீங்க, நமக்கு தெரிஞ்ச ஒரு ஆபீசர் இருக்கிறார், அவரை பிடிச்சா உடனே ப்ரமோஷன். இது வரைக்கும் தாயின் கருவில இருந்து கொண்டு வந்து இந்த போஸ்டிங் வரைக்கும் உட்கார வச்ச தேவனுக்கு அடுத்த போஸ்டிங்க்கு கொண்டு போக தெரியாதா? அடுத்து உயர்த்த தெரியாதா? ஆடு மேய்க்கிறவனை ராஜாவா மாத்த தெரிஞ்சவருக்கு உங்களுக்கு ஒரு போஸ்டிங்கை உயர்த்த மாட்டாரா? அவர் நீங்க எங்க இருந்தா நல்லா இருப்பீங்க நினைச்சுதான் உங்களை அங்க உட்கார வச்சிருக்கிறார் ஆண்டவர். எது உங்களுக்கு ஆசீர்வாதமோ அங்க வச்சிருக்கிறார். கூட இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான். நீங்க அனுப்புற மனுஷன் அவன் சொல்லுவான், நான் பாத்துக்கிறேன் சார் எல்லாம், நான் பண்றேன் சார் எல்லாம். பல நேரங்களில மனுஷர்கள் ஆலோசனைகள் உலகத்துக்கு சரியாக இருக்கும், ஆனால் தேவ பிள்ளைகளுக்கு அது சரியாக இருக்காது. நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவர் ஒருவர் இருக்கிறார், அவர்தான் நமக்கு ஆலோசனை கர்த்தர். அவர்தான் அதிசயமான ஆலோசனை கர்த்தர், வண்டர்ஃபுல் கவுன்சிலர். வசனம் சொல்லுது, அவருக்கு பேர் என்னது? வண்டர்ஃபுல் கவுன்சிலர், அதிசயமான ஆலோசனை கர்த்தர். இன்னைக்கு நாம பல நேரங்களிலே மனுஷனை முன்பாக அனுப்பி கொண்டிருக்கிறோம், வேவுக்காரர்களை அனுப்புகிறோம். இந்த வேவுக்காரர்கள் நமக்கு நன்மை செய்வார்கள் என்று நினைக்கிறோம். ஆனால் முடிவு எப்படி இருக்க போது தெரியுமா? அந்த வேவுக்காரர்கள் வந்து நமக்கு துர்ச்செய்தியை சொல்வார்கள். அவங்க துர்ச்செய்தியை சொல்லுவாங்க, இல்லைன்னா ஒரு துர்ச்செய்தியை நற்செய்தி மாதிரி சொல்லுவாங்க. நான் எப்பவும் சொல்றேன், உங்களுக்கு முன்பாக கர்த்தரை அனுப்ப பாருங்க, அவர்தான் உங்களுக்கு உண்மையை வந்து சொல்லக்கூடியதான ஒரு தேவன்.